ஆண்டவரே, சீசர்களாய் மாறாதபடி அப்பா, சீசர்களாய் மாறாதபடி விசுவாசியாய் வருஷ கணக்காய் காத்திருந்ததை மன்னிச்சிருங்க, எங்களை மன்னிச்சிருங்கப்பா. தேவ ராஜ்யம் கட்டப்படாதபடி ஆண்டவரே அசட்டியானதை மன்னிச்சிருங்க. பரிசுத்த ஓய்வு நாள் அஜாக்கிரதையா வந்ததை மன்னிச்சிருங்க. கர்த்தர் கொடுக்க வேண்டிய அளவுல கொடுக்காம வஞ்சித்து வைத்த பாவத்தை மன்னிச்சிருங்க, எங்களை மன்னிச்சிருங்கப்பா. தன் பெருமைகளை மன்னிச்சிருங்க, பெருமைகளை மன்னிச்சிருங்க, ஆவிக்குரிய பெருமைகளை மன்னிச்சிருங்க, எல்லா உலகத்தினுடைய ஜாதி ரீதியான பெருமைகளை மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா. நியாயம் தீர்த்த பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. எங்களை கழுவு ஆண்டவரே, எங்களை சுத்திகரி ஆண்டவரே, எங்களை கழுவுங்க, எங்களை கழுவுங்க, எங்களை சுத்திகரிங்க அப்பா. நாங்க செய்ய வேண்டிய சரியான ஓட்டத்தை ஓடாத பாவத்தை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. காலத்தை பிரயோஜனப்படுத்தாத பாவத்தை மன்னியும், காலத்தை பிரயோஜனப்படுத்தாத எங்களுடைய குற்றங்களை மன்னிச்சிருங்க. காலத்தை ஆண்டவரே, காலங்களை நேரங்களை கொடுத்தீங்களே, நாங்கள் சரியா ஆண்டவரை பயன்படுத்தலையே, எங்களை மன்னியும்படி செபிக்கிறோம். கொடுத்த நேரங்களுக்காக, காலங்களுக்காக நேரத்தை விசாரிக்கிறீர் அல்லவா ஆண்டவரே. கொடுக்கப்பட்ட நேரங்களை கரெக்டா விசாரிக்கிறீங்களப்பா. நாங்கள் நேரங்களை வீண் பண்ணணும் ஆண்டவரே, பணங்களை ஆடம்பரமா செலவு பண்ணணும் ஆண்டவரே. எல்லா பாவங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, குற்றங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. எந்தெந்த பாவம் மறந்து போனதோ அந்த பாவங்களை ஞாபகப்படுத்துங்க ஆண்டவரே. இதெல்லாம் ஆண்டவரே நீங்க சொல்லி சொல்லி மறுபடியும் மறுபடியும் செய்யற எது எங்களுக்குள்ள மாறாம இருக்குதோ அதை மன்னிச்சிருங்கப்பா. சந்தேகப்பட்டதை மன்னிச்சிருங்க, அவிசுவாசப்பட்டதை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. எங்களை மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்கப்பா. எங்களை மன்னியும் ஆண்டவரே, கழுவுங்க ஆண்டவரே, கழுவுங்க ஆண்டவரே, கழுவுங்க ஆண்டவரே. எங்களை பரிசுத்தமாக்குங்க ஆண்டவரே, எங்களை கழுவுங்கப்பா, எங்களை சுத்திகரியும் ஆண்டவரே, எங்களை இன்னும் கழுவுங்க. நீங்க சொன்னீங்களே பரிசுத்தமாக இன்னும் பரிசுத்தமாக சொன்னீங்களே, எங்களை கழுவுங்க, எங்களை சுத்திகரிங்க. எங்க சிந்தையினால, எங்க பேச்சினால, எங்க நடக்கையினால எங்க செய்த அநியாயங்கள் அக்கிரமங்களை மன்னிச்சிருங்கப்பா ஆண்டவரே. நாங்க பாவம்னு தெரிஞ்சு துணிகரமா செய்த எல்லா பாவங்களை மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க ஆண்டவரே.
ஆண்டவரே எங்களை மன்னியும், மன்னிச்சிருங்கப்பா, மன்னியும் ஆண்டவரே, ஆண்டவரே மன்னிச்சிருங்க. நாங்க செய்த பாவம் தான் அப்பா உங்க தலையில முழுமுடி. நாங்க செய்த பாவம் தான் அப்பா உங்களுடைய அவமானம். நாங்க செய்த பாவம் தான் அப்பா உங்களுடைய கல்வாரி சிலுவை. எங்களை மன்னிச்சிருங்கப்பா. ஒவ்வொரு முறையும் உன்னை அவமானப்படுத்தினோம், அப்படி துக்கப்படுத்தினோம், ஒவ்வொரு முறையும் உன்னை வேதனைப்படுத்தினோம். எங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எங்களை கழுவுங்கப்பா. மனிதர்கள் ரொம்ப நேசித்த ஆண்டவரே, விக்கிரகாரணம் பண்ணணும் ஆண்டவரே, பிள்ளைகளை விக்கிரகாரணம் பண்ணணும், மனைவி விக்கிரகாரணம் பண்ணணும் ஆண்டவரே. உமக்கு நேரா ஈடா உலகத்துல ஒன்றாக இல்ல ஆண்டவரே. ஆனா விக்கிரகாரணை போல ஆண்டவரே உலக மனிதர் ரொம்ப நேசிக்க வேண்டிய முக்கியத்துவத்தை மனிதர்களை கொடுத்தோம் ஆண்டவரே. உலக மனிதர்களை கனப்படுத்தினோம், உங்களை கனப்படுத்தாம ஆண்டவரே, உங்களை கனப்படுத்தாம உலக மனிதர்களை கனப்படுத்தணும், மனிதர்களை பிரியப்படுத்தணும். எங்களை மன்னிச்சிருங்க, எங்களை மன்னிச்சிருங்க. துணிகர பாவங்களை மன்னியும், சீரியல் பார்த்த பாவங்களை மன்னியும், உலக சினிமா படங்களை பார்த்ததை மன்னியும் ஆண்டவரே. உலகத்தினுடைய பிள்ளைகளை போல நாங்கள் நடந்து கொண்ட எல்லா பாவத்தோட இச்சையின் வார்த்தைகளை மன்னியும் ஆண்டவரே. மன்னிங்க ஆண்டவரே. தற்பெருமைகளை மன்னிங்கப்பா, பொய்களை மன்னிங்கப்பா ஆண்டவரே. உலகத்தினுடைய பொருளாதாரத்துக்கு மேன்மை பாராட்ட எங்களை மன்னிச்சிருங்க ஆண்டவரே, எங்களை மன்னிச்சிருங்க. மற்றவர்களை தாழ்மையை நினைச்சோம், தாழ்மையை நினைச்சு எங்களை மன்னிங்க ஆண்டவரே. எங்களை பரிசுத்தமாக்குங்க. நீ கழுவு பரிசுத்தமாக்குற கர்த்தர் அல்லவா? எங்களை கழுவுங்க ஆண்டவரே, எங்களை கழுவுங்கப்பா, எங்களை பரிசுத்தமாக்குங்க. ஒரு தேவ மனிதன் இப்படிதான் தனியா உட்கார்ந்து அவன் ஜெபித்துக் கொண்டிருந்தான். அவன் ஊழியத்துல வல்லமை இல்லை, வரங்கள் எதுவுமே செயல்படல. ஒரு நாள் அழுது கொண்டிருந்த ஆண்டவரே, எனக்காக நீங்க பட்ட பாடை காமிங்க, எனக்காக நொறுக்கப்பட்டதை காமின்னு சொல்லி அழுது கொண்டே இருந்தான். திடீர்னு ஆண்டவர் அவருடைய சமூகத்துல ஆவிக்குள்ள எடுத்துட்டு போயிட்டாரு. கொல்கத்தா மலைக்கு போகும்போது அந்த கொல்கத்தா மலையில கல்வாரி சிலுவையில இயேசு தன் சிலுவை எடுத்து கொண்டு நடப்பதை பார்த்து அழுதான். அங்க போர் சேவர் அடிக்கல, அந்த ஊழி தான் அடிக்கிறத அவன் பார்த்து அழுதான். ஆண்டவரே, என் பாவம் தான்ப்பா, நான் தான் உங்களுடைய தாடி மேல பிடுங்கின ஆண்டவரே, நான் தான் முகத்தை துப்பின ஆண்டவரே, என்னுடைய பாவத்தை ஆண்டவரே உம்மை காயப்படுத்தினேன்னு சொல்லி அவர் விழுந்து விழுந்து அழுதாரு. அதுக்கப்புறம் அவருடைய ஊழியமே மாறி போச்சு, அவர் வாழ்வே மாறி போச்சு. இப்ப சொல்லுங்க, ஆண்டவரே, என் நிமித்தம், என் நிமித்தம் நீர் பாடுபட்டி நான் நிற்க வேண்டிய இடத்துல நீங்க நின்னீங்க ஆண்டவரே. என்ன மன்னிங்க, என்ன மன்னிச்சிருங்க, என்ன கழுவுங்க. ஆண்டவரோட கேளுங்க, ஆண்டவரோட கேளுங்க. சிந்தையில் செய்த பாவங்கள், முறுமுறுப்புகள், கோபங்கள், பழிக்கு பழி வாங்கினது ஆண்டவரே எங்களை மன்னிச்சிருங்க, எங்களை மன்னிச்சிருங்க. பொறாமைகளை மன்னியும் ஆண்டவரே. மற்றவர்களை குற்றப்படுத்தின பாவங்களை மன்னிச்சிருங்க. மற்றவருடைய பலவீனங்களை குறித்து பேசுறதை மன்னிச்சிருங்க. மற்றவருடைய அவிசுவாசங்களை மன்னிச்சிருங்க. மற்றவருடைய அவிசுவாசங்களை இப்படி அவிசுவாசமா இருக்காங்க சொல்லி ஆண்டவரே அவங்களை சேர்த்து கொள்ளாம அவங்களை அற்பமா நினைச்ச பாவத்தை மன்னிப்பா. என்னுடைய ஊழியங்களில் உண்மையில்லாத செய்த பாவத்தை மன்னிச்சிருங்க. அந்த வேலையில உண்மையில்லாத பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. வேலையில ஜாக்கிரதை இல்லாம நடந்து கொண்ட பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. உங்களை பார்த்து ஏன் ஆண்டவரை கேட்ட பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. இது ஏன் ஆண்டவருங்க வாழ்க்கையில அனுமதிச்சிங்கன்னு கேட்டு முறுமுறுத்த பாவத்தை மன்னிச்சிருங்க. கோரப்பின் பிள்ளைகள் முறுமுறுத்தது போல முறுமுறுத்த அந்த பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. ஆண்டவரே ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் கொடுத்து ஒரு 2.5 மணி நேரமா கொடுக்கலையே, 2.5 மணி நேரம் கொடுக்கலையே, ஜெபிக்கலையே, ஆண்டவரே திறப்பு நிற்கலையே, கையில் வடிக்கலையே. ஆண்டவரே எங்களை மன்னிச்சிருங்கப்பா. அதிகமா ஞானத்தை கொடுத்திருக்கிறீங்க, அறிவை கொடுத்திருக்கிறீங்க, சுகத்தை கொடுத்திருக்கிறீங்க, அதுக்கு நன்றி இல்லாம போயிட்டோம். அது இல்லை அது இல்லை இது இல்லைன்னு சொல்லி ஆண்டவரே பாட்டு பாட்டு பாடணும். எங்களை மன்னிச்சிருங்கப்பா. எங்களை முறுமுறுப்புகளை மன்னிச்சிருங்க, குறை சொல்லுகளை மன்னிச்சிருங்க. எல்லாரும் கொடுங்க. இதெல்லாம் ஒரு தேவ சமூகத்துக்கு உங்களுக்கும் நடுவில் நின்று கொண்டிருக்கிறதோ. ஏசாயா 59 சொல்லுது, ரட்சிக்கூடாதபடி என் கரம் குறுகி போகல, கேட்கூடாதபடி காது மந்தமாகவில்லை, உங்கள் பாவமே சூறை போல நின்று சொல்லுது. அன்றுவரே எங்கள் பாவ சூறை போல் நின்று விடாதபடி, எங்கள் பாவ சூறை போல் நின்று விடாதபடி எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை கழுவுங்க ஆண்டவரே, எங்களை கழுவுங்கப்பா, எங்களை சுத்திகரிங்கப்பா. நாங்கள் செய்த எல்லா துணிகரங்களை மன்னிச்சிருங்க, துணிகரங்களை மன்னிச்சிருங்க, துணிகரங்களை மன்னிச்சிருங்க, அசட்டைகளை மன்னிச்சிருங்க, வேடிக்கை பார்த்ததை மன்னிச்சிருங்க. கர்த்தருடைய ஆலயத்துல வந்து முன்னாடியே ஆராதனைக்கு வந்து காத்திருக்கிறேன்னு தெரிஞ்சு அசதியை வந்து உட்கார்ந்த பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. உங்க நேரம் திரும்ப பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. ஆண்டவரே எங்களை மன்னிச்சிருங்கப்பா. பரிசுத்த ஓய்வு நாளுக்கு சரியா வந்து உட்காராத பாவத்தை மன்னிச்சிருங்க. ஆண்டவரே ஏதோ ஒரு உலக வேலைக்கு போய் ஆண்டவரே நேரத்தை வீண் பண்ண பாவத்தை மன்னிச்சிருங்கப்பா. கசப்போடு வைராக்கியத்தோடு பேசாம இருந்த மன்னிச்சிருங்க. கசப்போடு வைராக்கியத்தோடு பேசாத பாவத்தை மன்னிச்சிருங்க. ஆண்டவரே எங்களை மன்னிச்சிருங்க. எங்களை முறுமுறுப்புகளை மன்னிங்க, எங்களை அசதிகளை மன்னிச்சிருங்கப்பா. எங்களை பரிசுத்தமாக்குங்க. நீ பரிசுத்தமாக்கிற கர்த்தர் அல்லவா? எங்களை கழுவுங்க, எங்களை கழுவுங்க, எங்களை கழுவுங்கப்பா. எங்களை சுத்திகரிங்க ஆண்டவரே, எங்களை பரிசுத்தமாக்குங்க. எங்கள் சிந்தனையினாலும் பேச்சினாலும் நடக்கினாலும் நாங்கள் செய்த எல்லா துணிகரங்களும் மன்னிச்சிருங்க. எங்களை கழுவுங்க ஆண்டவரே, பரிசுத்தமாக்குங்கப்பா, பரிசுத்தமாக்குங்கப்பா. மரத்துக்கு விரோதமாக பாவம் செய்த ஆண்டவரே, அப்படியே ஆவிக்குள்ள அவங்க பாவம் வெளியே சொல்ல வேண்டாம். உங்க பாவத்தை அப்படியே அந்நியபாஷையிலே சொல்லி அறிக்கையிடுங்க, அறிக்கையிடுங்க. அவரோட பேச அறிக்கையிடுங்க. உங்க பாவங்களை அறிக்கையிட்டு அந்த பாவத்தை இனியோடு செய்ய மாட்டேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணுங்க. இனி இந்த பாவத்தை செய்ய மாட்டேன்ப்பா சொல்லுங்க. இந்த பாவத்தை நீ செய்ய மாட்டேன், அடிமையத்தனமா உட்கார மாட்டேன், ஏதோ ஒரு நேரத்துக்கு வீணா சரவணைக்க மாட்டேன். கழுவி எங்களை கழுவுங்க, கழுவுங்க. கதுரபோ கதுரபோ. அவரோடு பேசுங்க. உங்க பாவத்தை சொல்லி அறிக்கையிடுங்க, அறிக்கையிடுங்க. அந்த ரத்தம் இன்னும் பேசிக்கொண்டே இருக்கிறது. அந்த கல்வாரி ரத்தம் பேசிக்கொண்டே இருக்கிறது. உனக்காக எனக்காக சிந்தப்பட்ட ரத்தம், உயிருள்ள ரத்தம், அது பேசிக்கொண்டே இருக்கிறது. என் மகளுக்காக நான் மரித்திருக்கிறேன், என் மகளுக்காக நான் ஜீவனை கொடுத்திருக்கிறேன், என் மகனுக்காக, என் மகனுக்காக என் ரத்தம் சிந்தப்பட்டிருக்கிறது. ரத்தம் பேசிக்கொண்டே இருக்கிறது. அந்த ரத்தம் பேசிக்கொண்டே இருக்கிறது. கல்வாரி சிலுவையில அந்த ரத்தம் பேசிக்கொண்டே இருக்கிறது, பேசிக்கொண்டே இருக்கிறது. ரத்தம் பேசிக்கொண்டே இருக்கிறது. ஆண்டவரே, எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை பரிசுத்தமாக்குங்க, இன்னும் கழுவுங்க. நீங்க சொன்னீங்களே பரிசுத்தமாக, இன்னும் பரிசுத்தமாக சொன்னீங்களே, எங்களை பரிசுத்தமாக்குங்க, இன்னும் பரிசுத்தமாக்குங்க, எங்களை இன்னும் பரிசுத்தமாக்குங்க, எங்களை கழுவுங்க. எங்களை
கல்வாரியின் அன்பினையே கண்டு விரை தோடி வந்தோம்.
ஹல்லேலூயா. கல்வாரியின் அன்பினையே
கண்டு விரைந்தோடி வந்தோம். கழுவும் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை கழுவும் திருரத்தத்தாலே கரை நீங்க இருதயத்தை. கல்வாரியின் அன்பினையே கண்டு விரை தோடி வந்தோம். கல்வாரியின் அன்பினையே கண்டு விரை தோடி வந்தோம். கழுவும் திருரத்தத்தாலே.
அவர்கள் ரெண்டு கைகளை உயர்த்தி தேவ சமூகத்தில் எல்லா சார்பில் பாவ அறிக்கை ஜெபத்தை செய்யுங்க. ஹல்லேலூயா.
பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிற ராஜா. ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளில தேவன் தாமே அப்பா எங்களை ஆலயத்துக்கு கொண்டு வந்த கிருபை தேவன் எங்களோடு கூட பேசியிருக்கிறீங்களே ஆண்டவரே.
ஆமென் ஆண்டவரே.
அப்பா நாங்கள் செய்த கர்த்தாவே பாவங்கள் அத்தனை நன்றி ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே.
அப்பா நாங்கள் ஒரு நாட்கள் கூட கர்த்தாவை நாங்கள் பாவ அறிக்கை செய்யாதபடி திரும்ப திரும்ப கர்த்தாவே உம்மை துக்கப்படுத்தின காரியத்திற்காக எங்களை ஒரு விசையா எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஒரு விஷயம் கழுவுங்கப்பா.
அப்பா நாங்கள் பாவத்தில் விழுந்து விடாதபடி ஆண்டவரே நாங்கள் உமக்கு முன்பதாக கர்த்தாவே ஒரு சாட்சியான வாழ்க்கை வாழும்படியான அப்பா வாழ்க்கையை எங்கள் சபையில் இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்திலும் தனித்தனியாய் தனித்தனியாய் தேவன் எங்களை சுத்திகரிக்கிற கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஆமென். ஹல்லேலூயா. சாட்சியான வாழ்க்கை வாழ செய்யும். ஆமென் ஆண்டவரே. சுத்திகரியும். ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
இந்த நாள் தேவன் செய்த அற்புதத்துக்காய் நாங்கள் கர்த்தா பாதாளத்திற்கு நாங்கள் சென்று விடுவோமே ஆண்டவரே.
ஆண்டவரே, தெய்வமே,
அப்படிப்பட்ட பாவங்கள் எங்கள் இருதயத்தை விட்டு நீங்கள் எடுத்து போட்டதுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா.
எடுத்து போடுங்க. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே.
ஒரு விசையாய் கர்த்தாவே அப்பா நாங்கள் நினைத்ததுக்கு அப்பாற்பட்ட பாவங்களை நாங்கள் செய்திருக்கிறோம் ஆண்டவரே.
ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அப்பா நாங்கள் பிறரோடு கூட பேசும் பொழுது அப்பா நாங்கள் ஒரு சில காரியங்களே பேசியிருக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். அப்பா, எங்களை மன்னிச்சிடுங்க
ஆனால் உமக்கு முன்பதாக நாங்கள் மறைத்த எத்தனையோ பாவங்கள் உண்டு ஆண்டவரே.
ஆண்டவரே, எங்களை மன்னிச்சிடுங்க அப்பா.
அத்தனை பாவங்களை இந்த நாள் பெருமையாய் கர்த்தாவே நீங்கள் எடுத்து போட்டதுக்காய்
ஆண்டவரே, ஆமென் ஆண்டவரே. நன்றி. ஆமென் அப்பா.
அப்பா நீங்கள் துன்புறுத்தப்பட்டும் கர்த்தாவே ஒவ்வொரு முறையும் நாங்கள் உண்மை நாங்கள் துக்கப்படுத்திக் கொண்டே இருந்தோமே ஆண்டவரே.
அப்பா, துக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறப்பா.
அப்பா நாங்கள் இந்த நாள் எங்களை கர்த்தாவே நினைவு கூர்ந்ததுக்காக ஒரு விசையாய் ஒரு விசையாய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே.
இந்த கழுவுங்க. ஆமென் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம்.
நாங்கள் ஒவ்வொரு குடும்பமும் கர்த்தாவே நாங்கள் உண்மையாய் உத்தமமாய் வாழ கர்த்தர் கிருபை செய்வீராக.
ஆமென். ஹல்லேலூயா. கிருபை செய்யும்.
இந்த நாள் எங்களை அழைத்துக் கொண்டது வந்ததுக்கு ஒரு நோக்கம் உண்டு ஆண்டவரே. நாங்கள் வந்த வண்ணமாய் திரும்பி போகாதபடி கர்த்தாவை சுத்திகரிப்போடு திரும்பி செல்ல கர்த்தர் கிருபை செய்ததற்காய் உமக்கு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஆமென். ஹல்லேலூயா. ஆமென் ஆண்டவரே. ஸ்தோத்திரப்பா.
நீங்க அப்படியே செய்து மகிமைப்படுத்த போகிற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
ஹல்லேலூயா.
இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
ஆமென், ஆமென். நம்முடைய ஜெபங்களை கேட்டு கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்ய போறதுக்காக தேவனை துதிப்போமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்னொருவர் ஜெபம் பண்ணலாம். இன்னொருத்தர் எல்லா சார்பில் இன்னொருத்தர் ஜெபம் பண்ணலாம். இன்னொருத்தர் ஜெபம் பண்ணுங்க.
ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா. சர்வ வல்லவரே, உம் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. தேவனானவர் ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறேன் ஏசப்பா.
ஹல்லேலூயா,
அந்த நாளை எங்களுக்கு நீங்க கொடுத்தீங்களே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, நாங்க இத்தனை நாள் பாவத்தோடு ஆண்டவரே உம் சமூகத்துக்கு வந்திருக்கிறோம்ப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நீங்க ஒரு விஷயம் ஆண்டவரே, இந்த நாளில் ஆண்டவரே நீங்க எங்களை மன்னிக்கும்படியே நாங்க ஜெபிக்கிறோம்ப்பா.
ஒரு விஷயம் ஆண்டவரே மன்னிச்சிருங்கப்பா.
அப்பா, எங்களுடைய குற்றங்களை, குறைகளை, பாவங்களை ஆண்டவரே எங்களை நாங்கள் அறிக்கை செய்து எங்களை நாங்கள் அதை விட்டு விட எங்களுக்கு நீர் கிருபை பாராட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறப்பா. அப்பா, ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்து மட்டுமே இருக்கிறப்பா. நீங்க ஒரு விஷயம் கர்த்தாவே எங்கள் குற்றங்களை, பாவங்களை, மீறுதல்கள், கோபங்கள், எரிச்சல் ஆண்டவரே அப்பா உமக்கு பிரியாத அநேக பாவங்களை நீர் ஒரு விசையாய் எங்களை நீர் மன்னிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென் ஆண்டவரே.
அப்பா, எங்களை நீர் சுத்திகரிப்பீராக ஆண்டவரே.
சுத்திகரிங்க,
அப்பா, உமக்கு பிரியமில்லாத பாவங்கள் ஒன்றும் எங்களுக்கு இராதபடி கர்த்தாவே நீங்க எல்லாவற்றையும் எங்கிருந்து நீர் அகற்றி போடும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா உமக்கு ஏற்ற வண்ணமாய் ஆண்டவரே, அப்பா உமக்கு பிடித்த பிள்ளைகளாய் ஆண்டவரே, அப்பா எங்களை நீர் மாற்றும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
கழுவுங்க. ஆமென் ஆண்டவரே. அகற்றி போடுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மாற்றும்,
அப்பா நாங்கள் அறிக்கை செய்கிறோம் ஆண்டவரே.
அறிக்கை செய்கிறோம்.
அப்பா எந்த இடத்துல நாங்கள் விழுந்து இருக்கிறோம் அப்பா, எல்லா இடத்துலையும் நீங்க தூக்கி நிறுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
ஹல்லேலூயா. தூக்கி நிறுத்துங்க,
எங்கள் பாவங்களை எங்களை விட்டு விலக எங்களுக்கு நீர் கிருபை பாராட்டும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
கிருபை செய்யும், ஜெபிக்கிறோம்.
அப்பா உம் ரத்தத்தால் கழுவுவீராக ஆண்டவரே.
ஹல்லேலூயா.
அப்பா நாங்கள் திரும்ப பாவம் செய்யும் பொழுது ஆண்டவரே, நாங்கள் திரும்ப செய்யாத வண்ணமாய் ஆண்டவரே, நீர் என் கூட இருக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென் ஆண்டவரே. ஆமென். கூட இருங்க ஆண்டவரே.
அப்பா எங்களை விட்டு விலகாதபடி ஆண்டவரே, நாங்கள் தூரம் போகாதபடி கர்த்தாவே, அப்பா நீங்க என் கூட இருந்த ஆண்டவரே, எங்களை நீங்க வழி நடத்துவீராக ஆண்டவரே.
ஹல்லேலூயா. ஆமென் ஆண்டவரே. கூட இருங்கப்பா, வழி நடத்தும்,
அப்பா எங்களை நீங்க நடத்துங்க ஆண்டவரே, நடத்துங்கப்பா, நடத்துங்க ஆண்டவரே.
நடத்தும், நடத்தும் ஆண்டவரே.
அப்பா எங்கள் பாவங்களை விட்டு விலக எங்களுக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே.
செய்யும்.
அப்பா எங்கள் கைகள் ஒன்றும் இல்லை ஆண்டவரே.
ஒன்றும் இல்லப்பா, ஒன்றில்லை ஆண்டவரே,
அப்பா எங்களால் ஒன்றும் இல்லப்பா. அப்பா நீங்க இல்லைன்னா எங்கள் பாவத்தை எங்களால் விட முடியாதப்பா.
விட முடியாத ஆண்டவரே, நீங்க இருப்பீராக.
அப்பா நீங்க இருப்பீராக ஆண்டவரே. நீங்க இருந்து எல்லா பாவங்களையும் நீங்க எங்களுக்கு மன்னிக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க,
எங்களை மன்னித்து நீர் ஒரு விஷயம் நீர் எங்களை வழிநடத்தி வாரும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா.
வழிநடத்துங்கப்பா.
பேசுகிற கிருபைகளுக்காக தயவுகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
நன்றி செலுத்துவோம்.
ஆமென்.
வரப்போகிற புதிய வருஷத்துல கர்த்தருடைய கிருபை ஜனங்கள் யாவர் மேலும் கிருபை வரும்படியாக, அதே வேளையில தேவனுடைய வார்த்தைகள் வல்லமையாக கர்த்தர் மூன்று பேரத்தை கர்த்தர் பயன்படுத்தும்படியாக, தேவனுடைய வார்த்தை அநேகரை போஷிக்கும்படியாக, வரப்போகிற புதிய ஆண்டில நன்மையின் கிருபையின் சபையை மூடி மறைத்துக் கொள்ளும்படியாக, அப்படியே கண்களை மூடி கைகளை உயர்த்தி ஆண்டவரே புதிய ஆண்டுல வரப்போகிற 2026 ஆண்டுல கர்த்தருடைய ஆவியானவர் சபையை மூடி மறைப்பீராக. ஆண்டவரே உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்வதாக, நன்மை சூழ்ந்து கொள்வதாக. ஆண்டவரே அந்த நாள் நடக்கிற எல்லா காரியத்தை ஆசீர்வதியும், தெய்வம் ஆசீர்வதியும், பழைய ஆராதனை புதிய ஆராதனை ஆசீர்வதியும், ரெண்டு ஆராதனை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே உம்முடைய கிருபை அந்த இடத்துல சூழ்ந்து கொள்வதாக, எல்லா நன்மையா நடக்கட்டும் ஆண்டவரே. ஆவியான பெரிய காரியங்களை செய்வீராக அப்பா. வர வேண்டிய பிள்ளைகள் எல்லாம் வந்து சேரணும். யாரெல்லாம் கூப்பிடுகிறோமோ அத்தனை ஜனங்கள் வரணும் ஆண்டவரே. அதே வேளை எல்லா உணவின் தேவை சந்திக்கப்படணும், பொருளாதார தேவை சந்திக்கப்படணும். அதுக்காக ஜெபிக்கிறோம். உணவு கொடுக்க வேண்டிய பணங்களை கொடுக்க தேவன் கிருபை செய்துங்க, அற்புதங்களை செய்திருங்க ஆண்டவரே. புதிய வர வாக்குத்தத்த செய்தியில விசேஷமான வார்த்தை வெளியிறங்கப்பட போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்படியே செய்யுங்க, உன் நன்மை கிருபைகளோடு இருக்கட்டும். ஆள்கை செய்யுங்க. நசரேயனாகிய இயேசு சாமி மூலம் ஜெபம் பண்ணி ஜெயம் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்முடைய எல்லா ஜெப